இந்த திராவிட உருட்டு மாடல் ஆட்சி வர்றதுக்கு முன்னாடி வரைக்கும் 4.5 லட்சம் கோடி, 4 லட்சம் கோடி தான் வந்து மொத்த கடன் எத்தனை வருஷத்தில் இருந்தது. ஆனால் இந்த ஆட்சி வந்ததுக்கப்புறம் இந்த 4.5 ஆண்டுகளில் வந்து அது 2 மடங்காக வந்து அந்த கடனை வந்து வாங்கியிருக்காங்க. இப்போ அதுதான் இவ்வளோ கடன், இந்த 4.5 லட்சம் கோடி, 5 லட்சம் கோடி இந்த 4 வருஷத்தில் வாங்கியிருக்காங்க, 4.5 வருஷத்தில் வாங்கியிருக்காங்க. பட் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் நிறைய வளர்ச்சி பணிகள் நடக்கலை, எதுவுமே நடக்கல.
ம்.
அந்த ஃபண்டெல்லாம் வாங்கி இவங்க என்ன பண்ணுறாங்கன்னே தெரியலங்கிறதான் CAG ரிப்போர்ட்டோட அதிர்ச்சியான ரிப்போர்ட்டாக இருக்குது அது படிக்கிறப்ப.
ம், ம், ம்.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா 733 ஸ்கீம் இது வளர்ச்சி இது போயிட்டு இருக்கு, என்ன ஆச்சுன்னு கேட்டிருக்காங்க.
வளர்ச்சி பணிகள் என்ன ஆச்சுன்னு கேள்வி கேட்டிருக்காங்க. ம்.
அதுக்கு ஒதுக்கின ஃபண்டெல்லாம் என்ன ஆச்சுன்னு கேட்குறாங்க CAG ரிப்போர்ட்டில்.
ம்.
அதாவது மூலதனம் வளர்ச்சி இதில் வந்ததுல அது வந்து ரேஷியோ வந்து கம்மியாகுது, கடன் வாங்குற ரேஷியோ வந்து மேலே போயிட்டு.
ம், ம்.
இந்த எல்லாமே மக்கள் தலையில் தான், இந்த வந்து கடன் வந்து மக்கள் தலையில் தான் அந்த வந்து விழுகும். இத்தனை லட்சம் கோடிகள் வாங்கியிருக்காங்க, என்ன பண்ணியிருக்காங்க?
ம்.
அப்போ இந்த பணம் எங்கே போச்சு, யார் வீட்டுக்கு போச்சு?